இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மீண்டுமாக பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு சட்டத்தை குறிப்பிட்டு புதிய ஒரு சட்டத்தை, புதிய ஒரு பார்வையை கொடுக்கிறார். அதாவது கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டு சட்டத்திற்கு பதிலாக தீமைக்கு பதிலாக தீமை செய்யாமல், தீமையை எதிர்க்காமல், மாறாக அதற்கு பதிலாக நன்மை செய்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவர் உங்களுடைய வலக்கன்னத்தில் அறைந்தால் அவருக்கு மறுகன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உளவியல் ரீதியாக நமக்கு பயனுள்ளதாய் இருக்கிறது. தீமைக்கு பதிலாக நாம் தீமை செய்கிற பொழுது நம்முடைய மனதிலே அமைதி இல்லை. ஒரு வகையான வெறுப்பும், ஒரு வகையான குற்ற உணர்வும், ஒரு வகையான எரிச்சலும் தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். அது நமக்கு நோயாக கூட மாறக்கூடும். மாறாக அந்த தீமையை மன்னித்து விட்டு அதற்கு பதிலாக, அந்த வெறுப்புக்கு பதிலாக அன்பை நாம் கொடுத்து விட்டால் அங்கே இறையாட்சி மலருகிறது. அதுதான் இறையாட்சி. அதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கனவு உலகம். அந்த உலகத்தை தான் நாம் உண்டாக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். தீமைக்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தையான இந்த தீமைக்கு பதிலாக நன்மை செய்யக்கூடிய இதை நாம் கடைபிடித்து பார்த்தால் நிச்சயமாக நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு அமைதி இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். ஏனென்றால் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். உலகம் தர முடியாத அமைதியை ஆண்டவர் நமக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கொடுப்பார். ஆனால் இன்று இந்த உலகத்திலே நாம் என்ன பார்க்கிறோம்? பழிக்கு பழி, கொலைக்கு இன்னொரு கொலை தீர்வாக மனிதர்கள் பார்க்கிறார்கள். மிக சாதாரணமாக பணத்திற்காக கொலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னுமாக வெறுப்புக்காக, கோபத்திற்காக தீமை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நாமும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இன்று எத்தனையோ நபர்கள் நமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கலாம். அவர்களை மன்னிக்கின்றோமா? அவர்களுக்கு எதிராய் தீமை செய்து கொண்டிருக்கிறோமா? அவர்களை குறித்து அவதூறை பரப்புகிறோமா? அவர்களை குறித்து குறை பேசிக் கொண்டே இருக்கிறோமா? நம்மை நியாயப்படுத்தி கொண்டே இருக்கின்றோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த காலத்திற்கு ஏற்றாற் போல, மக்களினுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல பழைய ஏற்பாட்டு சட்டத்தை இங்கே மாற்றி அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை விளக்கி சொல்லி மக்களை அன்பு செய்ய அழைக்கிறார். இன்று இறை வார்த்தை நமக்கும் அத்தகைய ஒரு அழைப்பை கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு, இந்த சமூகத்திற்கு ஆண்டவருடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன பதில் சொல்லுகிறது? அதை ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு புதிய கோணத்திலே அணுக முடியும். ஆண்டவருடைய வசனம் இன்று எனக்கு, என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய சிக்கலுக்கு என்ன பதிலை கொடுக்கிறது? நாம் ஆழமாக வாசித்து சிந்திக்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மோடு பேசுவார். நம்முடைய வாழ்வியல் சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான சரியான பாதையை அவர் காண்பிப்பார். இந்த உலகத்திலே மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று சொல்லுவார்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை நாம் மாற்றத்திற்கு உட்படுத்த தயாராய் இருக்க வேண்டும். ஒரு மாற்றம் நம்மோடு இருப்பவர்களுக்கு, இந்த சமூகத்திற்கு நல்லது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக பழைய ஏற்பாட்டு சட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அவர் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஒரு புதிய சட்டத்தை கொடுக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள், மூப்பர்கள், இவர்களெல்லாம் இயேசுவுக்கு எதிராக பேசினார்கள். இயேசுவை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொன்னார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு ஒரு அன்பு செயலுக்கு தான் அழைப்பு விடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு நன்மையை செய்வதற்கான அழைப்பை தானே கொடுத்தார். ஆனால் அவர்கள் மாற்றத்தை விரும்பவில்லை. இந்த தலைவர்கள் மாற்றத்தை விரும்பவில்லை. அவர்கள் விரும்பவில்லை என்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. மாறாக நன்மை செய்வதற்கு, அன்பு செய்வதற்கு, அன்பை போதிப்பதற்கு அவர் நிலையாக உறுதியாக இருந்தார். யார் எதிர்த்தாலும், யார் என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அன்பு செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள், தீமைக்கு பதிலாய் தீமை செய்யாதீர்கள், பிறரை முட்டாளே என்று தீர்ப்பிடாதீர்கள், ஓய்வு நாள் சட்டத்தை தவறாக கடைபிடிக்காதீர்கள். இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காலத்திற்கு ஏற்றார் போல இறை வார்த்தையை எடுத்து கொடுத்தார், துணிவோடு செய்தார். இன்று நாமும் நாம் வாழும் இடத்திலே காலத்திற்கு ஏற்றார் போல, சூழலுக்கு ஏற்றார் போல ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை உணர்ந்து நாம் நம்மை மாற்றத்திற்கு உட்படுத்த தயாராவோம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தீமைக்கு பதிலாக நன்மை செய்ய முயற்சி செய்வோம், அன்பு செய்வோம். நம்மிடத்திலே கடன் கேட்க விரும்பக்கூடிய நபர்களிடத்திலே முகம் கோணாதபடியாய் பார்த்து கொள்வோம். அன்பான வார்த்தைகளை சொல்லி, ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி ஆண்டவருடைய அரசை இந்த மண்ணுலகத்திலே கட்டி எழுப்ப முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே நம்பிக்கையோடு ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல தீமைக்கு பதிலாக நாங்கள் நன்மை செய்யவும், எங்களிடத்திலே உதவி கேட்கக்கூடிய நபர்களுக்கு நாங்கள் மனமுவந்து உதவி செய்யவும், முகம் கோணாதபடியாக உள்ளார்ந்த அன்போடு நாங்கள் உதவி செய்ய பேச எங்களுக்கு அருளை ஆசீர்வாதத்தை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
நீரே இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும், இந்த குடும்பங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்கள் கூட வாரும் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. மன குழப்பத்திலும் மனவேதனையிலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருந்தருளும். நீரே அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து இளைப்பாறுதலை கொடுத்து தேற்றுவீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய அருளினால் உம்முடைய அன்பினால் நிரப்புவீராக. அவருடைய கண்ணீரை துடைப்பீராக ஆண்டவருடைய குடும்பத்தில் நீரே பிரசன்னமாயிருந்து அமைதியை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமென்.